கர்ப்ப காலத்தில் பெண்கள் தங்கள் அடிவயிற்றில் உணரும் அசைவு போன்ற உணர்வை கர்ப்பமாக இல்லாத பெண்கள் ஒரு சிலரும் உணர்வது உண்டு. இதற்கான காரணம் என்ன, தீர்வுகள் என்ன என்பது குறித்து விரிவாக இங்கு நாம் காணலாம். நமது உடலானது நாம் உண்ணும் உணவை ஜீரணிக்க தாமதமாகும் போது செரிமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த செரிமான பிரச்சனையானது அடிவயிற்றில் அசைவுகளை உண்டாக்கக்கூடும். செரிமான பிரச்சனைகளை சரிசெய்ய வீட்டு வைத்திய முறைகள் உதவுகின்றன. இஞ்சி, புதினா, லவங்கம், சீரகம், வெந்தயம், கிரீன் டீ, சாதாரண சுடு தண்ணீர் போன்றவை செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. மாதவிடாய் சுழற்சியின் போது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக உணர்வுகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். இதனால் உங்கள் அடிவயிற்று தசைகள் இறுக்கமாகி ஒருவித அசைவுகளை உணர்த்தலாம். இது போன்ற உணர்வுகள் தற்காலிகமானதாக உள்ளது. சாதாரணமாக நம் கை கால்களில் தசைப்பிடிப்பு ஏற்படுவது போலவே வயிற்றுப் பகுதிகளிலும் தசைப்பிடிப்பு ஏற்படலாம். இதனால் வயிற்றைச் சுற்றி அசைவுகள் இருப்பது போன்று தோன்றுகிறது. சில நேரங்களில் இது நீர்ச்சத்து குறைபாட்டின் காரணமாகவும் ஏற்படுகிறது. நாம் உண்ணும் உணவின் ஒவ்வாமை காரணமாகவும் அடிவயிற்றுப் பகுதிகளில் அசைவுகள் தென்படலாம். இது குளூட்டன் உணவுகளை உண்பதால் சிலரில் ஒவ்வாமைகளை ஏற்படுத்துகிறது. பசையமற்ற உணவுகளை சேர்த்துக்கொள்வது இந்த ஒவ்வாமையிலிருந்து குணமடைய உதவும். எடை இழப்பு, வாந்தி, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் அல்லது வலி போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அது ஒவ்வாமையின் காரணமாக ஏற்படுகிறது என நாம் அறிந்து கொள்ளலாம். மேற்கூறிய அனைத்தும் ஒவ்வாமையின் பொதுவான அறிகுறிகள் ஆகும். 3 அல்லது 4 நாட்களுக்கு மலம் கழிப்பதில் உங்களுக்கு சிக்கல் இருந்தால் வயிற்றுப் பகுதியில் ஒருவித அசைவுகளை உணரலாம். செரிமான பிரச்சனைகள் காரணமாக இது போன்ற குடல் அடைப்புகள் ஏற்படுகிறது. குமட்டல், வாந்தி, மலச்சிக்கல், வாயு, வயிற்றில் வீக்கம் போன்றவை இதன் பொதுவான அறிகுறிகள் ஆகும். சில நேரங்களில் பலூன் போன்று வயிறு வீங்கி இருக்கலாம். இது ஒரு வித அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக இது போன்ற வீக்கம் ஏற்படுகிறது. இதனால் வயிற்றுப் பகுதியில் ஒருவித அசைவுகளை நீங்கள் உணரலாம்.